1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். இது முழுக்க முழுக்க கல்வெட்டை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரலாற்று சார்ந்த கற்பனை கதை. இதில் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்களும் கற்பனையான நிகழ்வுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. Cholas history proudly presents Chola nattin porkkalam பாகம் 2. திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. கல்வெட்டில் உள்ள குறிப்பு: கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமக பிரிந்து முழங்கியேறி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபெறு நிதுண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரகத்தாரன் திருப்புய முழங்குதேவி. இதற்கு பொருள், தலைமகர் பிரியா தையல், தலைமகன் என்று ஆதித்த கரிகாலரை குறிப்பிடுகிறார்கள். இதுவரை பிரியாத என் மகன் ஆதித்தனை பிரிந்து விட்டேன். முழங்கி ஏறி நடுவனும் kundavai நடு வயதிலும் இருக்கிறார். கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமக பிரிந்து ராஜராஜ சோழன் பால்குடி மறவா பிள்ளையாகவும் இருந்திருக்கிறார். இவர்களை விட்டுவிட்டு என் கணவன் சுந்தர சோழன் சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன் என்று தன்னுடைய கணவன் இறந்த பிறகு உடன்கட்டையேறும் பொழுது வானவன் மாதேவி குறிப்பிடுகிறார். 13வது அத்தியாயம். வந்தியத்தேவன் குந்தவையின் பிரிவு. சென்ற அத்தியாயத்தில் வந்தியத்தேவன் இன்னும் 2 நாட்களில் ஆதித்த கரிகாலருடன் இணைந்து காஞ்சிக்கு செல்லப் போவதை தன்னுடைய காதலியான குந்தவையிடம் தெரிவிக்கிறார். ஒரு புறம் மதுராந்தகர் சதி செய்து கொண்டிருக்கிறார். இனி நடக்க இருப்பது அடுத்த நாள் காலை. ஒரு புறம் ஈழ தேசத்தை எதிர்த்து போர் தொடுப்பதற்காக சிறிய வேளார் பெரிய வேளார் தலைமையில் படை வீரர்கள் ஆயத்தமானார்கள். பாய் மரங்களை தயார்படுத்தினார்கள். மற்றொரு புறம் ஆதித்த கரிகாலர், வந்தியத்தேவன், வேலைக்கார படைகள் என அனைவரும் காஞ்சிக்கு செல்வதற்கு ஆயத்தமானார்கள். அன்று இரவு அடுத்த நாள் காஞ்சிக்கு செல்லப் போவதால் வந்தியத்தேவன் தன்னுடைய காதலி குந்தவையை சந்திக்கிறார். kundavai, kundavai, நான் நாளை காஞ்சிக்கு செல்லப் போகிறேன்.
சரி, சென்று வாருங்கள்.
என்னுடைய இளவரசிக்கு என்ன ஆயிற்று? kundavai, இங்கே பார். ஏன் கோபமா?
நான் ஏன் கோபப்பட வேண்டும்? என்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறேன் என்று கூறியிருந்தால் உங்களின் மீது கோபப்படலாம். நீங்கள் இந்நாட்டிற்காகவும் இந்நாட்டின் மக்களுக்காகவும் தானே செல்கிறீர்கள். இதற்கு ஏன் நான் கோபப்பட வேண்டும்?
அதுவும் சரிதான். காஞ்சிக்கு செல்லப் போகிறேன் என்று கூறுகிறேன். ஒரு வரியில் சரி என்று முடித்து விட்டீர்களே.
நீங்கள் ஒரு வரியில் முடிக்கப் போவதில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். கூற வந்ததை கூறுங்கள்.
kundavai, இதை நான் உன்னிடம் கூறியே ஆக வேண்டும். இதை தெரிவிக்க இதைவிட சரியான வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை அமையாது. நீண்ட நாட்கள் கனவுகளோடு உன்னை என் வாழ்வில் கண்டேன். என் மனதிற்கு ஏற்ற தேவதையாய் நீ வந்தாய். எண்ணற்ற இன்பமான தருணங்களில் நாம் இருவரும் சந்தித்தோம். கனவு என்னும் தேரிலே உன்னை ஏற்றி வந்தேன். என் காதல் உலகத்தில் உன்னை ராணியாக்கினேன். இருவரும் இணைந்து ஒன்றாய் பயணித்தோம். ஆனால் விதி விளையாடியதோ என்னவோ தெரியவில்லை. சில நாட்கள் உன்னை பிரிந்து தனியாக பயணிக்கப் போகிறேன். ஆகாசத்திலிருந்து பூமியை வந்தடையும் மழைத்துளிகள் எப்படி சிதறுமோ, உன்னுடைய நினைவுகள் என் இதயத்தில் சிதறி கிடக்கிறது. என்னுடைய மனதை பிழிந்து எடுக்கிறது. எத்தனை நாட்கள் இந்த பிரிவு என்று தெரியவில்லை. நீ இல்லாத நாட்கள் எப்படி நகருமோ என்று எனக்கு புரியவில்லை. என்னுடைய கண்கள் கலங்கி நான் உன்னை விட்டு போகிறேன் என்று சொன்னாலும் என் நினைவெல்லாம் உனக்காக நான் திரும்பி வருவேனடி. என் உயிரே உன்னை தேடி.
நாம் இருவரின் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததை சிறிய கவிதையாகவே கூறிவிட்டீர்களே. இதனை கேட்கும் பொழுது என்னுடைய கண்கள் கலங்குகிறது. உண்மைதான், எங்கோ இருந்து தன்னுடைய தந்தையை காப்பாற்றுவதற்காக வந்த ஒருவன் படைத்தளபதியாகி என்னுடைய பாதியாகிவிட்டான். இது விதி விளையாடிய விளையாட்டு எல்லாம் இல்லை. நம் மக்களுக்காகவும் நம் நாட்டிற்காகவும் நாம் செய்யும் தியாகம் நம்முடைய கடமை. நம் காதலிக்கும் ஒருவரை தினமும் பார்ப்பதால் என்ன ஆகிவிடப் போகிறது? அவர் எதிரே வரும்பொழுது முகத்தில் சிறிய மகிழ்ச்சி இருக்கும். அதன் பிறகு அவரை பற்றி நினைப்போமா என்பதே தெரியாது. இருவருக்கும் இடையில் இது போன்ற பிரிவுகள் ஏற்படும் பொழுதுதான் நாம் வைத்திருக்கும் உண்மையான அன்பு வெளிப்படும். அதன் பிறகு சந்திக்கும் ஒவ்வொரு சந்திப்பும் மகிழ்ச்சியை மட்டும்தான் கொடுக்கும்.
kundavai, நீ கூறுவது சரிதான். இதுவே நம்முடைய கடைசி பிரிவாக இருக்க வேண்டும். என்னால் முடிந்தவரை கூடிய விரைவில் உன்னை மீண்டும் சந்திக்க நான் வருவேன். நீ நன்றாக உறங்கு என்று கூறிவிட்டு kundavai இறுக பிடித்து முத்தமிடுகிறார். வந்தியத்தேவன் அவ்விடத்திலிருந்து செல்கிறார். அடுத்த நாள் காலை ஆதித்த கரிகாலருடன் இணைந்து காஞ்சிக்கு செல்ல இருக்கும் படைகளும் ஈழ தேசத்தை எதிர்த்து போர் தொடுக்க செல்ல இருக்கும் படைகளும் தஞ்சை அரண்மனையில் அணிவகுத்து நின்று கொண்டிருந்தது. மிகவும் பரபரப்பாக ஆதித்த கரிகாலர் தயாராகி கொண்டிருந்தார். அந்நேரத்தில் வந்த kundavai,
அண்ணா, உடனடியாக சென்றாக வேண்டுமோ? எப்பொழுது வருவீர்கள்? போர் முடிந்ததும் வந்து விடுவீர்களா?
இல்லை kundavai, சில நிர்வாக காரணங்களுக்காக நான் நேரில் செல்ல வேண்டிய கட்டாயம். நான் இல்லாத இந்த நாட்களில் நீ தந்தையுடன் இருந்து நாட்டின் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
அண்ணா, இது எனக்கு புதியதல்ல. தந்தைக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம்.
எனக்கு தெரியும் kundavai, உன் திறமையையும் ராஜதந்திரமும் எனக்கு தெரியும். அதனால்தான் இந்த பொறுப்பை உன்னிடம் முழு மனதுடன் ஒப்படைத்துவிட்டு செல்கிறேன்.
தந்தையார் உடல்நிலையையும் அவ்வப்போது கவனித்துக்கொள். அவருக்கு அதிக சிரமம் கொடுக்க வேண்டாம். மந்திர ஆலோசனை சபையிலும் நீ முக்கிய முடிவுகளில் பங்கு கொள். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு அமைதி மிகவும் முக்கியம். அதில் எந்த குறைபாடும் வந்துவிடக்கூடாது. என் தங்கையின் இந்த துணிச்சல்தான் எனக்கு பலம். தந்தையே, தங்கை குந்தவையிடம் அனைத்தையும் கூறியிருக்கிறேன். உங்களுடன் இணைந்து இனி நாட்டை அவள் பார்த்து கொள்வாள். சில முக்கிய முடிவுகளையும் அவளே எடுக்கட்டும். அவளை சிறியவள் என்று எண்ணி விடாதீர்கள். நான் அவளுக்கு கற்றுக் கொடுத்ததை அனைத்தையும் அவள் வெளிப்படுத்துவாள். சோழ தேசத்தின் ஆதித்த கரிகாலன் தனது பெரும் படையுடன் எதிரி நாட்டை எதிர்கொள்ள புறப்படும் தருணம். போர்க்களத்திற்கு செல்லும் முன் தனது வீரர்களுக்கு வீர உரை நிகழ்த்துகிறார். என் அருமை சோழ படை வீரர்களே, பாயும் புலிக்கொடியின் கீழ் அணிவகுத்து நிற்கும் என் சிங்கங்களே, இதோ நம் தாய் திருநாட்டின் மானம் காக்க, நம் முன்னோர்களின் புகழை நிலைநிறுத்த ஒரு மாபெரும் போருக்கு தயாராகிவிட்டோம். எதிரியின் ஆணவத்தையும் நம் எல்லையில் அவன் காட்டும் அத்துமீறலையும் இனியும் நாம் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. சோழர்களின் ரத்தம் பாயும் ஒவ்வொரு உடலிலும் வீரம் கொப்பளிப்பதை நான் காண்கிறேன். உங்கள் கண்களில் தெரிக்கும் கனல் எதிரியின் கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கும் ஆற்றல் கொண்டது என்பதை நான் அறிவேன். நினைவிருக்கட்டும் வீரர்களே, நாம் வெறும் போர் வீரர்கள் மட்டுமல்ல, நாம் சோழ சாம்ராஜ்யத்தின் தூண்கள். விஜயாலய சோழனில் தொடங்கி முதலாம் ஆதித்தனும் பராந்தகனும் ராஜாதித்தனும் அரிஞ்சயனும் சுந்தர சோழ சக்கரவர்த்தியும் கட்டி காத்த இந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தின் வாரிசுகள் நாம். நம்முடைய ஒவ்வொரு வெற்றியும் அவர்களுடைய தியாகத்திற்கும் வீரத்திற்கும் நாம் செலுத்தும் காணிக்கை. போர்க்களம் என்பது பூக்களின் படுக்கை அல்ல, அது வீரர்களின் வேள்விச்சாலை. அங்கு சிந்தும் ஒவ்வொரு துளி வேர்வையும் செங்குருதியும் இந்த மண்ணிற்கு நாம் செய்யும் தியாகம். எதிரியின் வாள் நம்மை நோக்கி வரும்பொழுது அஞ்சாதீர்கள். அது நம் வீரத்திற்கு ஒரு சோதனை. நம் கேடயங்கள் எதிரியின் வாளை தடுத்து நொறுக்கட்டும். நம் வாள்கள் மின்னலென பாய்ந்து எதிரியின் படையை அழிக்கட்டும். உங்கள் குடும்பத்தினரை நினைத்து பாருங்கள். நீங்கள் வெற்றி வாகையை சூடி திரும்பும் பொழுது அவர்கள் அடையும் பெருமிதத்தையும் மகிழ்ச்சியையும் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் என் தந்தை ஒரு மாவீரன் என்று எதிர்காலத்தில் தலை நிமிர்ந்து சொல்ல வேண்டும். அதற்காகவாவது நாம் போராடியே ஆக வேண்டும். சோழர்களின் வீரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் மரபணுவில் ஊறியது. களத்தில் புறமுதுகு காட்டுவது சோழனுக்கு அழகல்ல. எதிரியை வென்று வெற்றி முரசு கொட்டி நம் புலிக்கொடியை வானுயர பறக்க விடுவதே நம் ஒரே இலக்கு. என் மீது நம்பிக்கையை வையுங்கள். உங்களை வழி நடத்த நான் இருக்கிறேன். என் முதல் வாள் வீச்சு எதிரியின் தலையை சாய்க்கும். என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். வெற்றி நமதே. சோழம் வெல்லும், நம் வீரம் வெல்லும். புறப்படுங்கள் என் புலிகளே. போர்க்களத்தில் உங்கள் வீரத்தை பறைசாற்றுங்கள். வெற்றி திருமகள் நமக்காக காத்திருக்கிறாள். வாழ்க சோழம், வளர்க நம் வீரம்.
வேளாளர்களே, நீங்கள்தான் இந்த படையை தலைமை தாங்கி செல்லப் போகிறீர்கள். ஒவ்வொரு படை வீரர்களும் நமக்கு மிக முக்கியம். அவர்கள் முன் வழிநடத்தி செல்லுங்கள். வெற்றியுடன் வாருங்கள். உங்களுடன் என்னுடைய படைத்தளபதி குலசேகரனும் வருவான். தந்தையே, நான் சென்று ராஷ்டிரகூடர்களை அழித்துவிட்டு வருகிறேன். அந்நேரத்தில் வந்தியத்தேவன் குந்தவை அருகில் சென்று அவளின் கண்களை பார்த்து, நீ பார்த்துக்கொள் குந்தவை, கூடிய விரைவில் உன்னை சந்திக்க நான் வருவேன் என்று கூறிவிட்டு செல்கிறார். அதன் பிறகு இரு படைகளும் அரண்மனையை விட்டு வெளியேறியது. ஆதித்த கரிகாலன் காஞ்சியை நோக்கியும் வேளாளர்கள் ஈழத்தை நோக்கியும் சென்றார்கள். அதே நேரத்தில் பழையறையில் சோழ நாட்டின் முன்னாள் அமைச்சர்கள் உத்தம சோழனை சந்திக்கிறார்கள். உத்தம சோழருக்கு என்னுடைய முதல் வணக்கங்கள். ஆதித்த கரிகாலன் ராஷ்டிரகூடர்களை எதிர்ப்பதற்காக காஞ்சிக்கு சென்று விட்டார். மற்றொரு புறம் ஈழ தேசத்தை கைப்பற்றுவதற்காக வேளாளர்கள் சென்று விட்டார்கள். அனிருத்தரே, இதுதான் நமக்கு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம தவறவிட்டால் இது போன்ற ஒரு வாய்ப்பு நமக்கு மீண்டும் கிடைக்காது. ஆதித்த கரிகாலன் இல்லாத இந்த தருணம் நமக்கு பொன்னான தருணம். அந்த மூவரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவன் பெயர் என்ன? நான் காதலிக்கிறேன் என்று முன் வந்து கூறினானே, அவன் பெயர் ரவிதாசன். அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? பள்ளியிடம் பேசினானா இல்லையா? அவனை கூடிய விரைவில், இல்லை இல்லை, அவனை நாளை நான் சந்திக்க வேண்டும். நாளை கதிரவன் மறைவதற்குள் நான் சந்திக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாத அனிருத்தரே, அவனை நான் சந்தித்தாக வேண்டும். ஆதித்த கரிகாலன் தஞ்சையில் இல்லாத இந்த தருணத்தை பயன்படுத்தி உத்தம சோழன் என்ன செய்ய போகிறார்? குந்தவை வந்தியத்தேவனை எவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்கப் போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்த அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.